Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு vlog தான் பார்க்க போகிறோங்க. அதுவும் cleaning vlog தான். அதாவது ஒரு பொண்ணு ஒரு வீட்டை எப்படி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத அந்த வீடு சுத்தத்துலேயே வந்து கண்டுபிடிச்சிடலாம். அதுலேயும் குறிப்பாக கிச்சன் மெயினாக பார்ப்பாங்க. கிச்சன் எந்தளவுக்கு க்ளீனாக வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா எல்லாத்தோட கண் பார்வையிலையும் போகக்கூடியது Bathroom தான். பாத்ரூமும் நம்ம க்ளீனாக வச்சுருவோம். ஆனால் இதெல்லாம் கவனிப்பாங்களா அப்படிங்கிற யோசிக்கக்கூடிய இடமெல்லாம் நம்ம விட்டுருவோம். அது வேறு எதுவுமே கிடையாதுங்க. நம்ம ஈவன் நம்ம Bathroom clean பண்ணல, பக்கெட்டு எல்லாமே க்ளீன் பண்ணிடுவோம். ஆனால் அந்த சோப்பு டப்பா, நம்ம அந்த ப்ரஷ் போடுற ஹோல்டர் அதெல்லாமே அப்படியே இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா அந்த சோப்பு டப்பாவில் சைடில் பார்த்திங்கன்னா அது எப்படி இருந்தாலும் அந்த நம்ம சோப்பு வைக்கும்போது சைடில் கொஞ்சம் கொஞ்சமாக இதாக இருக்கும், அப்படியே ஒட்டிகிட்டே இருக்கும். அது அவசரத்தில் நம்ம கழுவி வச்சுட்டு போவோம். அந்த மாதிரிலாம் இருக்கும்போது சைட்லலாம் வந்துட்டு அப்படியே வெள்ளை வெள்ளையாக படித்து கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு அந்த டப்பாவே வந்து வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்க டைமில் அட்லீஸ்ட் நம்மளால் ரொம்ப இது பண்ணிக்க முடியலனாலும் மந்த்லி ஒன்ஸ் ஆச்சு எடுத்து சோப்பு தனியாக வச்சுட்டு அந்த டப்பாவை நல்லா கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிக்கலாம். இதுக்காக நான் கடைசியாக நம்ம தூக்கி போடுவோம் இல்லைங்களா, பாத்திரம்லாம் கழுவிட்டு ரொம்ப தேஞ்சு போன நார் இருக்கும் இல்லைங்களா, அதுதான் எடுத்திருக்கேன். அதை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பழைய ப்ரஷ் இருக்கும் இல்லைங்களா, இந்த இதுக்குன்னே தனியாக வச்சுக்கோங்க. அது எல்லாமே சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் நார் போட்டு தேய்க்க முடியாத இடத்துல கூட ப்ரஷ் போட்டு நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு டப்பாவை எடுத்து வச்சுக்கணுங்க. சோப்பு டப்பாவாக இருக்கட்டும், ஈவன் நம்ம டஸ்ட்பின் வந்து நார்மலாக வீட்டில் ஒன்று வச்சுருப்போம். என்னை பொறுத்தளவுக்கு 3 இடத்துல டஸ்ட்பின் ரொம்பவே முக்கியம்னு நினைப்பேன். ஒன்று நம்ம கிச்சனில் வீடெல்லாம் கூட்டிகிட்டு காய்கறி வேஸ்ட்டெல்லாம் போட்டிருப்போம். அதே மாதிரி சாமி ரூமில் தனியாக ஒரு டஸ்ட்பின் வச்சுக்கணும். அதே மாதிரி ரெஸ்ட் ரூம்லேயும் சரி ஒரு டஸ்ட்பின் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்பவே நல்லதும் கூடங்க. எப்போவுமே அதை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த டஸ்ட்பின்லேயும் சரி ஒரு கவர் போட்டு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அதையும் சேர்த்து கையோடு கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. முடிஞ்சால் நம்மளுக்கு ஸ்க்ரப்பு இது எல்லாமே வந்து ஒரு சுடுதண்ணியில் ஒரு தாட்டி வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் காய வச்சு எடுத்து வைக்கிறது ரொம்ப ரொம்பவே நல்லதுன்னு நினைக்கிறேன். நான் அதுதான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதே மாதிரி நம்ம எப்பவுமே சோப்பு குளிச்சக்கப்புறமா வந்துட்டு சோப்பு நுரையோடு இருக்கும், அது ரன்னிங் வாட்டரில் விட்டு வாஷ் பண்ணலாம். அப்படி இல்லையா நம்ம பக்கெட்டில் பிடிச்சி இது பண்ணாலும் ஒரு மக்கு தண்ணி ஒரு எடுத்து அந்த சோப்பு மேலே அந்த நுரையெல்லாம் இல்லாத மாதிரி நல்லா வந்துட்டு அந்த சோப்பு நுரை போகிற மாதிரி அலாசிட்டு எடுத்து காய ட்ரை பண்ணணும்னா ரொம்ப ரொம்பவே நல்லதும் கூடங்க. ஏன்னா ஒரு சில டைம் வந்து நம்ம தலை குளிக்கிறம்போது முடி கொட்டுற ப்ராப்ளம் இருக்குது. அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு முடி வந்து அதில் மேலே இருக்கும். நம்ம அதை அப்படியே விட்டுருவோம், அப்படியே ட்ரை ஆகிருக்கும். அதில் என்னாச்சு இருக்கிறது அழுக்கோடு அவசரத்தில் நம்ம இது பண்ணிகிட்ருப்போம், அந்த இதோடையே இருக்கும். சில இதெல்லாம் மேலே வந்து அதுவே வந்து இன்ஃபெக்ஷன் வந்து நமக்கு எச்சா பரவும். நம்ம தனித்தனியாக சோப்பு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்பவே நல்லது. அப்படி இருந்தாலும் சரி அந்த சோப்பையும் சரி நல்லா ரன்னிங் வாட்டர் விட்டு வாஷ் பண்ண, இல்லைன்னா ஒரு மக்கு தண்ணி ஊற்றி கடைசியில் அதையும் வாஷ் பண்ணி எடுத்து வைக்கிறது ரொம்ப ரொம்பவே நல்லது.
ஏன்னா நம்மளோட பர்சனல் ஆக்சசரிஸ் எல்லாம் தனித்தனியாக ப்ரஷ் ஆகட்டும், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ரேசர்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு தாட்டி சுடுதண்ணியில், ஒரு தாட்டி ரெண்டு தாட்டி நல்லா சுடுதண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு சன் ட்ரை வந்து வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் பண்ணிடுங்க. ஏன்னா அப்படி பண்ணும்போது மோஸ்ட் ஆஃப் the time வந்து ஸ்க்ரப் வந்து நம்ம உடம்பு தேய்க்கிற மஞ்சி கண்டிப்பாக வச்சுருப்போம். அது பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு சன் ட்ரையாக இருக்கக்கூடாது. அட்லீஸ்ட் சன்லைட் வர இடத்துலையாவது அந்த மஞ்சி இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. அப்படி இல்லையா ஒன் ஆர் ட்வைஸ் வந்து சுடுதண்ணியில் காய வச்சு, ஐ மீன் அலாசிட்டு அப்புறம் எடுத்து வச்சிங்கன்னா கூட தெரியாது. தண்ணி வடிஞ்சுன்னா அந்தளவுக்கு இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் ஆச்சு வெயிலை நல்லா காய வச்சு எடுத்து வைங்க. இதுதான் நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதே மாதிரி நம்ம இப்போது ஒவ்வொருத்தவங்க குளியல் பொடி வந்து யூஸ் பண்ணுவீங்க. சோப் பவுட்ரு, ஐ மீன் சோப்பு இல்லாமல் பாடி வாஷ்ன்னு சொல்லிட்டு தனியாக வந்துட்டு நேச்சுரல் ஜெல்லாக இருக்கட்டும், இல்லை ஆர்டிஃபிஷியல் ஜெல்லாக இருக்கட்டும், அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இருக்க சமயத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய கண்டெய்னராக கொண்டு போய் வைக்காமல் சின்ன கண்டெய்னரில் அப்பப்போ போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து சோப்பு இந்த மாதிரிலாம் வைக்கிறது பிளாஸ்டிக் கண்டெய்னரில் இருக்க மாதிரி பார்த்துக்கங்க. ஏன்னா சில்வர் இதுங்கும்போது கொஞ்ச நாள் போகும்போது துருவாகும். அதில் சோப்பு வைக்கும்போது அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணும்போது எச்சா தான் நமக்கு இன்ஃபெக்ஷன் ஆகும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.